இந்திய நாட்டையே உலுக்கிய உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாஜக முன்னாள் எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்காருக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையை நிறுத்தி வைத்தது டெல்லி உயர்நீதிமன்றம். அந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கு பற்றிய விவரங்களை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்து பெண்ணுக்கு மறுக்கப்பட்ட நீதி. கொடூர நெஞ்சமும் இரக்கமற்ற படைக்கும்பலும் அதிகார திமிரும் சூழ வலம் வந்தார் உத்தரப்பிரதேச மாநில உன்னாவ் பாஜக முன்னாள் எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்கார். தன் பேத்தி வயதான சிறுமி ஒருவர் வேலை கேட்டு அவரிடம் போய் நிற்க வேலை தருவதாக அழைத்து கொடூரமாக கற்பழித்தார். அவர் மட்டும் அல்லாமல் அவர் உடன் இருந்த அந்த படைக்கும்பலை வழிநடத்தும் ரவுடிகளுக்கு அந்த பெண்ணை கூட்டு கற்பழிப்புக்கு இரையாக்கினார். அங்கிருந்து ரத்தமும் காயங்களுமாய் தப்பித்த அந்த சிறுமி குடும்பத்தாரிடம் கதறி அழுதார். காவல்துறையிடம் புகார் அளிக்க சென்ற குடும்பத்தினரை தன்னோடு காவல் ரவுடிகளை வைத்து அடித்து துன்புறுத்தினார் பாஜக முன்னாள் எம்எல்ஏ. ஆனாலும் மலம் மனம் தளராத சிறுமி தன்னை கொடுமைப்படுத்திய கயவனை தண்டித்தே தீர வேண்டும் என குடும்பத்தினருடன் சென்று முதல்வர் யோகி முன்னாடி பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார்கள். மீடியா முன்னாடியெல்லாம் அம்பலமானதும் தேசிய அளவில் அந்த செய்தி தீவிரமானதாலும் வேறு வழியின்றி எம்எல்ஏ கைது செய்யப்பட்டார். ஆனாலும் வெறி அடங்காத எம்எல்ஏ அந்த குடும்பத்தை தன் அதிகாரம் பணபலத்தை வைத்து வழக்கை முடித்துவிடலாம் என எண்ணி அந்த பெண்ணின் தந்தையை போலி வழக்கில் கைது செய்து போலீஸ் கஸ்டடியில் வைத்து அடித்தே கொலை செய்யப்பட்டார். ஆனாலும் அந்த சிறுமியின் சித்தா குடும்பம் நீதிக்காக போராடியது. சாட்சிகளை கலைக்க பாதிக்கப்பட்ட பெண்ணையே கொலை செய்ய முடிவு செய்துவிட்ட எம்எல்ஏவின் இரக்கமற்ற கும்பல் நீதிமன்றம் செல்லும் வழியில் வைத்து கருப்பு மை கொண்டு அரை மறைக்கப்பட்ட நம்பர் பிளேட் லாரி ஒன்று அவர்கள் மீது மோதியது. அதில் அந்த சிறுமியின் சித்திகள் இருவரும் உடல் நசுங்கி கொல்லப்பட்டார்கள். காயம்பட்ட அட்வொகேட்டும் அந்த சிறுமியும் இந்த பயங்கரவாத கும்பலிடமிருந்து தப்பினார்கள். வழக்கு மீண்டும் தீவிரம் பிடிக்க சிபிஐயிடம் வழக்கை நீதிமன்றம் ஒப்படைத்தது. இந்த கொலை தாண்டவத்தை முன்னின்று நடத்தியது உத்தரப்பிரதேச அமைச்சர் பிரதாப் சிங்கின் மருமகன் அருண் சிங் என சிபிஐ எஃப்ஐஆரில் ப பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் வெறி அடங்காத அதிகார மமதையில் எளிய வர்க்கத்தை மண்டியிட வைக்கலாம் என எம்எல்ஏ கும்பல் அந்த சிறுமியின் சித்தப்பாவை பொய் வழக்கில் சிறையில் அடைத்தது. பல உயிர்கள் இழப்புகள், பொருளாதார இழப்புகள், காயங்கள், வடுக்கள் என நீதிக்காக இயங்கிய சிறுமிக்கு நீதிமன்றம் ஆறுதல் அளிக்கும் விதமாக குல்தீப் சிங் செங்காருக்கு தண்டனை அளித்தது. மிக கேவலமாக நடந்து கொண்ட காரணத்திற்காகவும் சிறுமிக்கும் அவர் குடும்பத்திற்கும் இவ்வளவு அச்சுறுத்தல் இருந்தும் போதிய பாதுகாப்பு கொடுக்காத யோகி ஆதித்யநாத் அரசுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது நீதிமன்றம். ஆனால் இந்த கடும் உண்மை இதோடு நின்றுவிடவில்லை. ஆனால் இந்த சுடும் உண்மை இதோடு நின்றுவிடவில்லை. அந்த அயோக்கியனுக்கு உயர்நீதிமன்றம் தற்போது ஜாமீன் வழங்கியுள்ளது.
பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் தான் பிணை வழங்கப்பட்டவுடன் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் நான் பிணை வழங்கப்பட்டவுடன் நீதிபதி முன்பே உயிரை விட்டு இருப்பேன். ஆனால் நிறைய இழப்புகளை பார்த்துவிட்டேன். மிச்சம் இருக்கும் உயிர்களுக்காகவாவது நான் உயிருடன் இருக்க வேண்டும் என்றார். பலமுறை மோடியையும் அமித்ஷாவையும் தொடர்பு கொள்ள முயன்றும் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மோடி கும்பலின் நிஜ முகம் அது அதுதான். அவர்கள் ஒருபோதும் நியாயத்தின் பக்கம் நிற்க மாட்டார்கள் என அந்த அப்பாவி இந்துக்களுக்கு தெரியாது. அவர் வெளியில் அவரை வெளியில் விட்டால் எங்கள் உயிருக்கு மேலும் ஆபத்தாகத்தான் அமையும். அல்லது எங்களை சிறையில் அடையுங்கள், நாங்கள் அந்த தண்டனை ஏற்றுக்கொள்கிறோம் என்றார் சிறுமியின் தாயார். எங்களுக்கு நீதி கிடைக்காவிட்டால் நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என தன் கண்ணீருடன் கூறுகிறார் அந்த தாய். எவ்வளவு வலியான வார்த்தைகள் இவை! எவ்வளவு பெரிய செருப்படி நீதிபதிக்கு இந்த வார்த்தைகள்! மொத்த சிஸ்டமும் ஒரு தாயின் நீதிக்கான கண்ணீர் முன் வெக்கி தலைகுனியட்டும். நாட்டை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அதிகார தாக்குதல்களோடு இன்று வரை தொடர்ந்து அராஜகம் செய்து வரும் பாஜக கும்பலுக்கு, அதன் சிஸ்டத்துக்கு ஈவிரக்கம் நேர்மை ஏதும் கிடையாது. ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பாஜக என்பது இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கு ஆதரவு கட்சி, ஆதரவான கட்சி.